சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்து sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இருவரும் திட்டமிட்டபடி ஜூன் 22ஆம் தேதி பூமிக்கு திரும்பி இருக்க வேண்டும். அமெரிக்காவைச் சேர்ந்த விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் ஸ்டார்லைனர் ராக்கெட் மூலம் சர்வதேச விண்வெளிக்கு இந்திய வம்சாவளியான sunita williams மற்றும் மூத்த விண்வெளி வீரர் புட்ச் வில்மோர் ஆகியோர் ஜூன் 5ஆம் தேதி பயணம் மேற்கொண்டனர். ஜூன் 5ஆம் தேதி புளோரிடாவில் உள்ள கெனடி விண்வெளி மையத்தில் இருந்து இந்திய நேரப்படி இரவு 8:22 மணிக்கு வெற்றிகரமாக புறப்பட்டு ஜூன் 6ஆம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையம் சென்றடைந்தனர். 9 நாட்கள் விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்து ஆய்வுகள் நடத்தினர். தற்போது சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்து sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. விண்வெளி மையம் சென்ற இருவரும் திட்டமிட்டபடி ஜூன் 22ஆம் தேதி பூமிக்கு திரும்பி இருக்க வேண்டும். ஆனால் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் வாயு கசிவு உள்ளிட்ட தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக பூமிக்கு வருவது ஒத்திவைக்கப்பட்டது. சுனிதா வில்லியம்ஸை மீட்க ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் உதவியை நாசா கேட்கலாம் என நிபுணர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.